மத்தேயு 16வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து படிக்கிறேன். சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான். மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. பரலோகத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பூலோகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். ஸோ இயேசு கிறிஸ்து தான் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். இயேசு என்றாலே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார். ஸோ இந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்த ஒரு வெளிப்பாடு, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்றத பேதுரு சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இது மாம்சமும் இரத்தமும் உனக்கு வெளிப்படுத்தல, பிதாவாகிய தேவனே உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்கிறார். ஸோ இன்றைக்கும் கிறிஸ்து என்றாலே இயேசு கிறிஸ்து அவர்தான் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார். ஸோ அவர் உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறார் என்பதை ஒரு மனிதன் அறிந்து கொள்வது எப்பொழுது என்றால், அது பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வெளிப்பாடு நிமித்தமே தவிர மாம்சமும் இரத்தமும் அதை வெளிப்படுத்த முடியாது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சபைக்கு வந்து ஆண்டவர் எப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை இந்த இடத்துல கொடுக்கிறார். ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்றாரு, பாதாளத்தின் வாசல்கள் வந்து பரலோக சபையை மேற்கொள்ள முடியாது அப்படின்றார். ரெண்டாவது விஷயம் வந்து பரலோகத்தின் திறவுகோள்களை வந்து சபைக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ மூன்றாவது வந்து இங்க எதை நாம் கட்டுகிறோமோ, சபை எது இங்க கட்டுதோ அது பரலோகத்தில் கட்டப்படும். இங்க எதை கட்டவிழ்க்கிறதோ அங்க, அப்ப பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கக்கூடிய, இங்கிருந்து பரலோகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை ஆப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு அத்தாரிட்டியா சபைக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இது என்ன அப்படின்றத நம்ம வந்து இதே பேதுருக்கு தான் ஆண்டவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்துறார். அதை எங்க எழுதியிருக்கிறார் அப்படின்னா, 1 பேதுரு 1வது அதிகாரம் 4-5 படிக்கிறேன். அவர் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்ததினாலே அழியாததும் மாசற்றதும் வாடாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாகும்படி தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மறுபடியும் ஜெனிப்பித்தார். அடுத்த வசனம் சொல்லுது, கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
இப்ப மத்தேயு 16ல நம்ம பார்த்தோம், ஒரு விஷயம் வந்து பரலோகத்தில் பூலோகத்தில் அதை கட்டவிழ்க்கும் பொழுது அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படுகிறது. அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாகிய. அப்ப கடைசி காலத்துல வந்து ஒரு ரட்சிப்பு ஒரு வெளிப்பட போகிறது. அவர்கள் அந்த ஜனத்தை வந்து தேவனே தன்னுடைய பலத்தினாலே காத்து கொண்டு வருகிறார். அவங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை எங்க வச்சிருக்கிறார்? பரலோகத்துல வச்சிருக்கிறார். ஸோ என்ன சுதந்திரம்? அதுதான் மாசற்றதும் வாடாததும் அழியாததுமான ஒரு சுதந்திரம். இப்ப ஒரு பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரோஸ் எடுத்துக்கோங்க. அது வந்து வாடி போயிடும். மார்னிங்ல இருக்கிற பூ வந்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வாடி போயிடும். ஏன்? அதுல வந்து ஜீவன் இல்லாததுனால அது கொஞ்ச நேரம் உயிரோடு இருந்து அப்புறம் அது அப்படியே டைம் ஆக ஆக மரித்து போகுது. அப்ப இந்த இடத்துல அவர் சொல்றது மாசற்றது, வாடாதது, அழியாதது அப்படின்னா என்றைக்குமே ஜீவனோடு இருக்கிறது, ஜீவன். ஸோ ஜீவன் இருக்கிற இடத்துல மரணம் இருக்க முடியாது. ஸோ அது வந்து அந்த சுதந்திரத்தை தான் ஒரு கூட்ட ஜனங்களுக்காக அதை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறாரு. அது பரலோகத்துல இருக்கு. அந்த ஜனத்தை, அதாவது அந்த ஜனங்களை தேவனே பாதுகாத்து கொண்டு வருகிறார் அவருடைய பலத்தினாலே. அப்ப கடைசி காலத்திலே ஒரு ரட்சிப்பு வெளிப்பட போகிறது. அது வந்து பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஜீவன் இந்த உலகத்துல, இந்த பூமியில வந்து கட்டவிழ்த்து விடப்படும்படியாக, சபையின் மூலமாக அது கட்டவிழ்த்து விடப்படும்படியாக, மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும்படியாக தேவனே அவருடைய பலத்தினாலே அந்த சந்ததியை அவர் பாதுகாத்து கொண்டு வருகிறார். அப்ப பரலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடையே ஒரு இணைப்பை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப தேவன் சொல்றாரு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல இருக்கும் பொழுது அவர் ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் பொழுது சொல்றாரு, பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. ஸோ அவங்களுடைய மெயின் நோக்கம், அதற்காக தான் இயேசு இந்த உலகத்துக்கு மாம்சத்தில் வெளிப்பட்டார். அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டது எதனால? தன்னுடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து மரண பயத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் வெளியரங்கமாக்கினார். ஒரே எனிமி பிசாசு, மரணத்தின் அதிகாரியான பிசாசு தான் ஒரே எதிரி. அவனை சிலுவையில கொன்றுவிட்டு அந்த இடத்துல வந்து ஜீவனை இந்த உலகத்துல பரிபூரணமாக்கும்படி தான் இந்த உலகத்திற்கு வந்தார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறு ஒன்றுக்கும் வரான், ஆனால் நானோ ஜீவனை கொடுக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன்னு சொல்றார். ஸோ இந்த கடைசி காலத்துல இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மரணம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. மரணத்தின் அதிகாரி பிசாசு. ஸோ அவனை மேற்கொண்டு ஜீவனை வெளிப்படுத்தும்படியான ஒரு அதிகாரத்தை சுதந்திரத்தை ஆண்டவர் தேவன், தேவாதி தேவன் சபைக்கு அதை கொடுத்திருக்கிறார். அப்ப சபைக்கு பரலோகத்தின் திறவுகோள்களை கொடுத்திருக்கிறார், அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இங்க நீங்க எதை கட்டுவீங்களோ அது பரலோகத்தில் கட்டப்படும். இப்ப பரலோகத்தில் இருக்கிற ஒரு விஷயம் இந்த பூமியில இல்லை. எதுன்னு பாத்தீங்கன்னா தேவ பிரசன்னம், ஜீவன். பரலோகத்துல தேவாதி தேவன் நித்தமும் வாசம் செய்கிறதுனால அந்த இடத்துல ஜீவன் நிறைந்த இடம், அந்த இடத்துல இருள் இல்லை, வெளிச்சம் நிறைந்த இடமா இருக்கிறது. அவருடைய சித்தம் என்னன்னா பரலோகம் எப்படி இருக்கிறது, அவருடைய தேவ பிரசன்னத்தினால் மரணம் இல்லாமல் ஜீவன் நிறைந்ததாய் வெளிச்சம் நிறைந்ததாய் எப்படி இருக்கிறதோ அதே சித்தம் இந்த பூமியிலும் வரணுன்றதுதான் அவருடைய விருப்பம். ஸோ அதற்காக அதிகாரத்தை சபைக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு நம்ம சபையின் நோக்கம் என்ன? சபைக்கு பரலோகத்தின் திறவுகோள்கள் கொடுக்கப்பட்டாயிற்று, அதிகாரம் கொடுக்கப்பட்டாயிற்று. அப்ப சபையாகிய நாம் தான் அவருடைய சபையா இருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு ஊழியக்காரரும் அதை இருதயத்தில் விசுவாசிக்கும் பொழுது, கிறிஸ்து ஜீவனாய் ஒளியாய் வார்த்தையாய் எனக்குள் இருக்கும் பொழுது மரணம் என்ற இருள், இந்த உலகத்தின் இருள், அது அழிக்கப்பட்டு போனான், அது என்னை மேற்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு விசுவாசத்திற்குள் கடந்து வரக்கூடிய நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். இன்றைக்கு உலகத்துல பிசாசு அவனுடைய தந்திரத்தை பயன்படுத்தி ஜனங்களை திருடி கொண்டும் கொன்று கொண்டும் இருக்கும் இந்த நாட்கள் சபை அமைதியாக இருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. ஜீவனை பேசவும் அதை கட்டவிழ்க்கவும் உடைய நாட்களுக்குள்ளாய் நான் வந்திருக்கிறோம். ஏன்னா பேதுருக்கு தான் அந்த விஷயத்த சொல்றாரு, இந்த கல்லின் மேல் தான் சபையை கட்டுவேன்னு சொல்றார். பரலோகத்தின் திறவுகோள்களை நான் சபைக்கு கொடுக்கிறேன்றார். ஒரு விஷயத்தை இங்க கட்டுறப்ப பரலோகத்தில் அது கட்டப்படும்ன்றார். ஸோ இங்கிருந்து பரலோகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ண முடியும்ன்றார். அதே தான் 1 பேதுருல பேதுரு தான் அதை எழுதுறார். மாசற்றதும் கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற அந்த ரட்சிப்புக்கு ஏதுவாக தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற நமக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. என்னது? ஜீவன். அந்த ஜீவன் அங்க இருக்குது. ஸோ அதை நாம் இங்கு கட்டவிழ்த்து இந்த பூமியில் வெளிப்படுத்தும்படியாக தான் தேவாதி தேவன் தன்னுடைய சொந்த ரத்தத்தினால தேவகுமாரனாக இயேசு கிறிஸ்து தன் சொந்த ரத்தத்தினாலே சபையை விலைக்கு வாங்கி இருக்கிறார். ஸோ அதை அவர் ஜெயம் கொண்டு விட்டார். நாம் செய்ய வேண்டியது என்ன? அவர் கொடுத்திருக்கிற அந்த பலத்தை பயன்படுத்தி, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, அந்த பிசாசை நம் கால்களின் கீழாய் போட்டு மிதித்து இந்த உலகத்துல ஜீவனை கட்டவிழ்க்கும்படியாகத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதுதான் தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஸோ அவர் சபைக்கு தலை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தலை சகலத்திலும் வெற்றி கொண்டு விட்டது. அவர் மரணத்தை ஜெயித்து விட்டார். அப்ப சரீரமும் அதை ஜெயிக்க வேண்டும். இந்த உலகத்துல அந்த பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற சுதந்திரமாகிய அந்த ஜீவனை, தேவ பிரசன்னத்தை, வெளிச்சத்தை, ஒளியை இந்த உலகத்திற்கு கட்டவிழ்த்து விடும்படியாக தான் தேவன் இந்த நாட்கள்ல நம்மை அழைத்திருக்கிறார்.
ஸோ தெளிவாக இந்த இடத்துல சொல்றார், சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிற சுதந்திரமாகிய ஜீவனை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தும்படியாக தான் ஆண்டவர் சபையை ஆயத்தப்படுது. அதற்கு தான் இயேசு உலகத்திற்கு வந்தார். சிலுவையில அந்த மரணத்தின் அதிகாரியான பிசாசை அழித்து மரணத்தை பரிகரித்து ஜீவனை அழியாமையும் வெளியரங்கமாக்கினார். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். உன்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து இதை விசுவாசிக்கிறவன் மரியாமலும் இருப்பான். இவ்வளோ காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கும் பொழுது, இத்தனை காரியங்களை நமக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கும் பொழுது, அதை நாம் விசுவாசிப்பதற்கு, சபையானது அதை பேசுவதற்கும் விசுவாசிப்பதற்கும் தயங்குவது அவருக்கு வேதனை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறது. ஸோ இன்றைக்கு பிசாசு என்ற மரணம் என்ற பிசாசு எண்ணற்ற விஷயங்களை மீடியாலையும் நியூஸ்லையும் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது சபை அதிக அதிகமாய் ஜீவனை குறித்தும் அவர் கொடுத்திருக்கிற அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையையும் நாம் அதிகமாய் பேசி இந்த உலகத்தில் அவன் செஞ்சு கொண்டிருக்கிற அந்த மரணத்திற்குரிய காரியங்களை முற்றிலுமாய் அதை விலக்கி போட்டு அதை வெளியேற்றி அந்த ஜீவனை கட்டவிழ்த்து இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சமாக உப்பாக இருக்கும்படியாக தான் சபை இந்த நாட்களில் செயல்பட அவர் ஆசைப்படுகிறார். நிச்சயமாக ஆண்டவர் இந்த நாட்கள்ல அவர் மூலமாக அவருடைய பலத்தினால் காக்கப்பட்டிருக்கிற சபைக்கு அந்த வல்லமையை வெளிப்படுத்தி ஜீவனை கட்டவிழ்த்து மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும்படி அவர் நம்மை அழைத்துள்ளார். We are chosen to live heaven on earth life. So அவருடைய சித்தம் பரலோகத்தில் எதுவோ, பரலோகத்தில் நிரம்பி இருக்கும் அந்த ஜீவன், தேவ பிரசன்னம், வெளிச்சம், அது இந்த பூமியிலும் வரணும். அதுதான் அவருடைய விருப்பமா இருக்கு. அவர் நல்ல தகப்பனா இருக்கிறார். இந்த பூமியும் வானமும் பூமியும் அவருடையதுதான். வானத்தையும் பூமியும் தேவன் தான் படைத்தார். பூமியும் நிறைவும் அது தேவனுடையது. அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ இந்த பூமியில கொத்து கொத்தாக மரணங்களும் கோர விபத்துக்களும் அழிவுகளும் யுத்தங்களும் ஏற்பட்டு மனித உயிர்கள் அழிவது அவருக்கு விருப்பமே கிடையாது. ஸோ அதனாலதான் சொல்றார், யுத்தங்கள், யுத்தத்தின் செய்திகள் இதெல்லாம் நீங்க கேட்கும் பொழுது நீங்க பயப்படாதீங்க, உங்க மீட்பு சமீபமா இருக்கு, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் அப்படின்னு சொல்றார். ஸோ அந்த மீட்பு என்ன? மரணம் பரிகரிக்கப்பட்டு ஜீவன் வெளியரங்கமாகக்கூடிய நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம் என்பதை தான் அந்த இடத்துல அவர் சொல்றார். ஸோ சபை தைரியமாக ஜீவனையும் உயிர்த்தெழுந்த வல்லமையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வெளிப்பட்ட அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை ஜீவனை தைரியமாக பேச வெளிப்படுத்த அதான் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த பூமியில மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படும். ஆமேன், ஆமேன்.